Now you got to build us. We're not interested in you building in India. India can take care of themselves. They're doing very well. We want you to build here, and they're going to be upping their production in the United States. Apple. So Apple's already in.
வணக்கம். அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய டிரம்ப் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரியை பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு சொல்றாரு, இந்தியாவில் நீங்கள் உற்பத்தி செய்வதை நான் விரும்பவில்லை அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறார். இந்த நிகழ்வு நேற்று நடந்திருக்கிறது. ட்ரம்புக்கும் RSSக்கும் அல்லது ட்ரம்புக்கும் அவருடைய உற்ற நண்பர் மோடிக்கும் இடையில என்ன பிரச்சனைனே தெரியாதுங்க. டெய்லி மோடியை ரொம்ப தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கிட்டு இருக்காரு. டெய்லி RSSக்கு ஆப்பு வச்சுட்டு இருக்காரு ட்ரம்ப். என்ன நடந்ததுன்னு தெரியல. போன ஆட்சியில் அவங்க அவ்வளவு இந்த கொரோனா தொற்று காலத்தில் கூட ட்ரம்பை கூட்டிட்டு வந்து இங்கே விழாலாம் எடுத்தார். அவருக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு மோடி போனார். ஆனால் இந்த இடைப்பட்ட காலங்களில் என்ன நடந்ததுன்னே தெரியலங்க. டெய்லி டெய்லி காலையில் தூக்கம் எழும்புறதுமே மோடிக்கு பதட்டமாக தான் இருக்கும். என்னடா இன்னைக்கு பேசி வச்சிருக்கிறான், ஐயோ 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 அப்படின்னு தான் இருக்கும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் கத்தார் நாட்டிற்கு அரசு முறை பயணமாக ட்ரம்ப் சென்றிருக்கிறார் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கத்தாருடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய தோஹாவில் ஒரு வணிக நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வில் தான் ட்ரம்ப் என்ன சொல்றார் அப்படின்னா, டிம் ஹுக்கு கூப்பிடுறார். டிம் ஹுக் அப்படிங்கிறது ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்பாளர். அவரை பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். உட்கார வச்சுக்கிட்டு அவர் பேசுறார். என்ன அப்படின்னா, நான் அவரிடம் சொன்னேன், என் நண்பனே, நான் உங்களை மிகவும் நன்றாக நடத்துகிறேன். நீங்கள் $500 பில்லியன் சொத்தை அடைந்திருக்கிறீர்கள். தற்போது நீங்கள் இந்தியாவில் உங்கள் உற்பத்தியை பெருக்க திட்டமிட்டுள்ளது பற்றி நான் அறிந்துள்ளேன். நீங்கள் $500 பில்லியன் மதிப்பிலான முதலீட்டை கொண்டு வருகிறீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் இந்தியா முழுவதும் உற்பத்தி மையங்கள் அமைக்கிறீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். நீங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்வதை நான் விரும்பவில்லை. நீங்கள் இந்தியாவை கவனிக்க விரும்பினால் மட்டுமே இந்தியாவில் உற்பத்தி செய்யலாம். ஏனெனில் இந்தியா உலகின் மிக அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக உள்ளது. எனவே இந்தியாவில் பொருட்களை விற்பனை செய்வது என்பது மிகவும் கடினம். நாங்கள் உங்களை நன்றாக நடத்துகிறோம். நீங்கள் பல ஆண்டுகளாக சீனாவில் தொழிற்சாலைகள் அமைந்ததை நாங்கள் பொறுத்து கொண்டோம். தற்போது இந்தியாவில் நீங்கள் உற்பத்தி செய்வதில் எங்களுக்கு விருப்பமில்லை. இந்தியாவே இந்தியாவை கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு ட்ரம்ப் டிம் குக்கை பக்கத்தில் உட்கார வச்சு பேசியிருக்கிறார். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இது அமெரிக்காவில் அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதும் ஒரு வர்த்தக போரை ஆரம்பித்தார் இல்லையா? ஏராளமான வரிகளை தாறுமாறாக விதிக்கிறது. சீனாவிற்கு ஏறத்தாழ 145% வரியை விதிக்கிறார். சீனாவில் பெரும்பாலான ஆப்பிள் தொழிற்சாலைகள் எல்லாம் இயங்கி கொண்டிருந்தது அப்படின்னு தெரியும். அப்போது ஆப்பிள், அமெரிக்காவுடைய ஆப்பிள் தொழிற்சாலைகள் சீனாவில் இயங்கி கொண்டிருக்கிறதுனால நீ 145% வரி விதிச்சானா ஒன்றை விட அதிகமாக நாங்கள் வரி விதிப்போம்னு சீனாக்காரன் வந்துட்டான்.
வந்ததில் என்னாச்சு? ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தயாரிப்புகள் எல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு விலையேற்றத்தை கொண்டது. அப்போ தாக்கு பிடிக்க முடியாது, அந்த கம்பெனி பிரச்சனை ஆயிரும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் கடந்த வாரம் என்னென்னா, இந்தியாவில் ஆப்பிள் நிறுவன தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கான திட்டம் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்தது. இப்போதுதான் ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்தியாவில் உற்பத்தி செய்வதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறார். இது சம்பவம் ஒன்று. ரெண்டாவது செய்தி என்ன? நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் பட்டார்னு வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ட்ரம்ப் நேற்றைய தினம் சொல்லியிருக்கார், இந்தியாவில் வந்து இறக்குமதி வரியை முழுமையாக குறைச்சிடணும் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. இந்தியாவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய வரியை, குறிப்பாக அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய வரியை முழுமையாக குறைக்கணும், அதை குறைக்கணும்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒரு செய்தியை சொல்கிறாரு. உடனே ஜெய்சங்கர் போய் இல்லை இல்லை பேசிட்டு தான் இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் முடிவெல்லாம் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. மொத்தத்தில் நீங்கள் டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் மோடிக்கு ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காருங்க. இப்போ தான் ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரல் ஆகுது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும்போது வடை சுடுவதில் மன்னராக இருக்கக்கூடிய மோடி பேசுகிறார். என்ன பேசுகிறார் அப்படின்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேசுகிறார். பாகிஸ்தான் இங்கே வந்து தாக்குதல் நடத்தினா இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒபாமா ஒபாமா அப்படின்னு போய் அழுதுட்டு இருக்கிறாரு. அதுவா பண்ண வேண்டியது அப்படின்னு இவர் நம்ம மோடி பேசுகிறார். இப்போ இந்திய மக்கள் கேட்குறாங்க, எப்பா இந்தியா பாகிஸ்தான் ஒரு பதட்டம் இருந்தது, 4 நாள் அந்த பதட்டம் நீடிச்சது. சரி, அந்த பிரச்சனை ஓய்வுக்கு வருது, முடிவுக்கு வருது, அது ஒரு ஒப்பந்தத்திற்குள்ள முடிய போகுது, சமாதான பேச்சுவார்த்தை நடக்க போகுது, இனி போர் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதை ஏப்பா உன்னுடைய ஃப்ரெண்டு ட்ரம்ப் அறிவிக்கிறான், நீ தானப்பா அறிவிக்கணும், இந்தியா அறிவிக்கணும், நம்முடைய இந்திய நாடு அறிவிக்கணும், இல்லை பாகிஸ்தான் அறிவிக்கணும். ஆனால் ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறான். இது என்னப்பா நியாயம்? இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போது நீ வந்து எப்படியாவது பொறுப்பில் வர்றதுக்கு, RSS ஆட்சியில் வர்றதுக்கு என்ன வேணாலும் வடை சுடுவீங்களா? நீங்கள் வந்ததுக்கு பிறகு எதுவுமே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதா? நீங்கள் எதுக்குமே லாயக்கு இல்லையா அப்படின்னு மோடி இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மக்கள் கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் யார்? ட்ரம்ப். வேற யார்? ட்ரம்ப் தான் சொல்கிறாரு, நான் தான் போர் நிறுத்தம் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வரணும்னு நான் தான் பேசி முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. காஷ்மீரில் வேணா சமாதானம் பேசுகிறேன், 1000 வருட பிரச்சனையாம் ட்ரம்புக்கு. ஆமாம், 1000 வருட பிரச்சனை நான் வந்து பேசி தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி டெய்லி நீங்கள் பாருங்களேன், இப்போ ஒரு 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 வாரமாக. ஆனால் மோடி ட்ரம்பை பற்றி ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறார். ஏய், துணிச்சலாக பேசணும் இல்லையா? என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை, நீ யாருக்கிட்டடா வந்து வாலாட்டுற? இந்தியா மாதிரியான நாட்டுக்கிட்ட வந்து வாலாட்டாதரா? இது மாதிரி நிறைய பேர் சொல்லி இந்திரா காந்தியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இந்தியாவில் நிறைய பிரதமர்கள் அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் பாரு இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா அப்படின்னு. ஆனால் மோடி ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னே தெரியல. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மோடிக்கும் ட்ரம்புக்கும் RSSக்கும் இடையில என்ன பிரச்சனைங்கிறதே தெரியாதுங்க. நம்ம தலையை பிச்சுக்க வேண்டியிருக்கு. டெய்லி ஒரு அறிக்கையை அவர் பாட்டுக்கு அவர் விட்டுக்கிட்டே இருக்கிறார். சரி, மோடி இதுக்கு ஏதாவது கவுண்டர் பண்ணுவார், ஏதாவது பேசுவாருன்னு நம்ம இந்தியாவில் இருக்க எல்லாரும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவரும் எதுவும் பேச மாட்டேங்கிறார். என்ன பண்ணுறது? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
You know, it's coming in. And I had a little problem with Tim Cook yesterday. I said to him, Tim, you're my friend. I've treated you very good. You're coming in with $500 billion, but now I hear you're building all over India. I don't want you building in India. You can build in India if you want to take care of India, because India is the highest, one of the highest tariff nations in the world. It's very hard to sell into India. And they've offered us a deal where basically they're willing to literally charge us no tariff. So we go from the highest tariff, you couldn't do business in India. We're not even a top 30 in India because the tariff is so high, to a point where they have actually told us, I assume you too, Scott, you were working on that also, that there will be no tariff, right? Would you say that's a difference? They're the highest, and now they're saying no tariff. But I said to Tim, I said, Tim, look, we've treated you really good. We put up with all the plants that you built in China for years. Now you got to build us. We're not interested in you building in India. India can take care of themselves. They're doing very well. We want you to build here, and they're going to be upping their production in the United States. Apple. So Apple's already in for $500 billion, but they're going to be upping their production.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.